அப்டேஷனுங்கிறது வந்து அதாவது அன்னன்னைக்கு என்ன நடக்குது அப்படிங்கிற நிகழ்ச்சியை நம்ம வந்து எல்லாத்து மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். சரிங்களா? அப்படி ஒரு விஷயம் வந்து என்னன்னா, இன்னைக்கு வந்து
அது நம்ம சங்கத்தில் நம்ம இதெல்லாம் இருக்கு அப்படி சார். அதெல்லாம் ஒன்றும் இல்லை உங்களுக்கு.
சரிங்களா, என்ன நடக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த ஆமை இறக்குறது. இப்போ ஆமை இறக்குறது வந்து எப்போ ஆரம்பிச்சதுன்னா, நம்மளுக்கு வந்து பொங்கல் அப்போ வந்து எல்லாம் ஆமாம் ஒரு 4-5 நாள் லீவு, கண்டினியூஸாக லீவு. அந்த லீவு டயத்தில் பார்த்தீங்கன்னா ஆமை இறக்குறது வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. அந்த டயத்தில் வந்து ஒரு என்னது செய்தி என்னது செய்தித்தாளில் வந்து வெளியிட்ட செய்தியை வச்சு நம்ம வந்து பசுமை தீர்ப்பாயத்தில் ஒரு கேஸ் ஆகி போச்சு. ஸோ அந்த கேஸை பொறுத்தவரை அதில் வந்து அந்த செய்தியில் சொன்னது எல்லாமே என்ன சொல்லிட்டாங்கன்னா, கிரால் நட்டு எல்லாம் வந்து கரையில் இழுக்கிறனால தான் அந்த ஆமைகள்லாம் இறந்துருச்சு அப்படிங்கிற ஒரு காரணத்தை வந்து பெருசாக சொல்லிட்டாங்க. அது இல்லாமல் நம்ம மக்கள் வந்து அங்கே கரையில் நின்று தொழில் பார்க்குற வீடியோவாக எடுத்து போட்ட உடனே அது வந்து தேவையில்லாத ஒரு பிரச்சனை ஆகி போச்சு. ஸோ அது அன்னைக்கு நிலைமையில வந்து ஏறக்குறைய வந்து ஒரு 300 ஆமை இறந்ததா அப்போ வந்து நியூஸ் பேப்பரில் வந்து நியூஸ் ஆகிடுச்சு. ஸோ இதுக்கடுத்து வந்து அந்த கிரீன் ட்ரிபுனல் பசுமை தீர்ப்பாயத்தை பொறுத்தளவுக்கு பசுமை தீர்ப்பாயத்தில் வந்து என்ன முடிவாகுதோ அதை வந்து வேற எங்கேயும் போய் நம்ம சேலஞ்சே பண்ண முடியாது. ஒரு அதாவது அவங்க வந்து என்ன நம்புறாங்களோ அது வந்து அப்படியே இருக்கும். சரிங்களா? ஸோ அப்படி ஒரு சூழ்நிலையில வந்து என்ன ஆகுதுன்னா, அடுத்த இதுக்கிடையில வந்து நம்மளுக்கு வந்து அதிகாரிகள்லாம் என்ன பண்றாங்கன்னா,
சரி, நான் ஒன்று சொல்கிறேன் சார்.
பேச விடு, பேச விடு.
முதல்ல அவங்கள பேச விடுங்க.
பேசுடா பேசுடா, பேசி முடிச்சோடனே பேசுங்க. எல்லாம் பேசலாம், எல்லாம் பேசலாம்.
நம்மளுடைய அதிகாரிகள் என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாடு மீன்பிடி ஒழுங்குமுறை சட்டத்தின்படி சின்ன இந்த விசைப்படகானது எங்க வந்து தொழில் பார்க்கணும்.
பேசுறது எல்லாருக்கும் வாய்ப்பு இருக்குது, எல்லாம் பேசலாம்.
ஸோ 5 நாட்டிக்கல் மைலுக்குள்ள அப்போ தொழில் பார்க்குற படகுல ஏன் நீங்கள் ஆக்ஷன் எடுக்காமல் இருக்கீங்க, அது மேலே ஆக்ஷன் எடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே நம்ம வந்து ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு வந்து சரி நாங்கள் எடுக்கிறோம் அப்படிங்கிறனால ஒரு எனது போட்டில் வந்து நாங்கள் ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு வனத்துறையும் வந்து சேர்த்துக்கிற சொல்லிட்டாங்க. வனத்துறை ப்ளஸ் வந்து கோஸ்ட் கார்டு, மெரைன் போலீஸு இவங்க எல்லாரையும் சேர்த்துக்கிட்டு பண்ண சொல்லிட்டாங்க. ஸோ ஏறக்குறைய ஒரு 5-6 நாள் நாங்கள் ஏறக்குறைய ஒரு 7, 8, 9 நாள் பண்ணியிருக்கோம் எனக்கு தெரிஞ்சு. ஸோ 9 நாளில் வந்து ஏறக்குறைய ஒரு 13 படகுகள் வந்து இது பண்ணியிருக்கோம். இந்த 13 படகுல கடைசியாக நடந்த சம்பவம் கொஞ்சம் விரும்பத்தகாத சம்பவம் ஆகி போச்சு. நான் மற்ற எந்த இடத்துலையும் வந்து நாங்கள் வந்து அந்த ஆமையை வந்து அந்த போட்டில் வந்து பார்க்கவும் இல்லை. அதுக்கு முன்னாடி வந்து நம்மளுக்கு வந்து வந்த அதிகாரிகளும் நம்மளுக்கு உறுதுணையாக இருந்தாங்க. நம்ம எடுக்கிற ஆக்ஷனுக்கு வந்து அவங்க வந்து ஒத்துழைப்பு கொடுத்துக்கிட்டு தான் இருந்தாங்க. ஸோ நம்மளை பொறுத்தளவு TFR act பிரகாரம் நம்ம வந்து நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்களும் இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. வனத்துறையும் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. வனத்துறையிட்ட சொல்லி அவங்களும் வந்து சமாதானமாக போயிட்டு தான் இருந்தாங்க. ஸோ இன்றைக்கி அந்த நடந்த அந்த கடைசி சம்பவத்தப்போ என்ன ஆகி போச்சுன்னா, ஆக்சுவலாக இந்த ஒரு 16 ஆமைகளை வந்து வலையில பார்த்தோன்னா அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, வீடியோ எடுத்து கொஞ்சம் இது பண்ணிட்டாங்க, பிரபலப்படுத்திட்டாங்க. ஸோ அது வந்து என்னென்னா, ஆமை அப்போ இப்படி தான் இதாகுதா அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய ஒரு கான்செப்ட் போய் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, எழுதி கொடுக்குறதுக்காண்டி ஆஃபீஸில், ஏன்னா வந்து இந்த 16 ஆமை இருக்கிறனால 16 மேலேயும் சொல்லியாச்சு. ஸோ ஓனர் வந்து எழுதி கொடுத்துட்டாங்கன்னா பிரச்சனை முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி நம்ம ஆஃபீஸுக்கு கூப்பிட்டுருந்தாங்க.
ஸோ ஆஃபீஸுக்கு கூப்பிட்டவங்க அது என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஓனர் வந்து ஆக்சுவலாக வந்து சைதாப்பேட்டை அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்க, எங்கள் ஆஃபீஸ் கிண்டியில் தான் இருக்குது, ஸோ கூட வாங்க எழுதி கொடுத்து நீங்கள் அப்படியே போயிருங்க அப்படிங்கிற மாதிரி அவங்கள்ட்ட சொன்ன உடனே அவங்களும் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அங்கே வந்து ஆக்சுவலாக அதுக்கு பின்னாடி வந்து நடந்த சம்பவங்கள் உங்களுக்கு தெரியும். அதை வந்து நாங்கள் ஒருபோதும் வந்து ஏற்றுக்கிறல. எங்களுக்கு அது என்னென்னா, நாங்கள் மீன்துறையை பொறுத்தளவுக்கு மீன்துறையில் நடவடிக்கை எடுக்கிறோம். எப்படின்னா படகு போகக்கூடாதுன்றோம், அதுக்கடுத்து வந்து அதுக்கு உண்டான மானிய டீசலை கட் பண்ணுறோம், அடுத்து வந்து போட்டு போகாதீங்கன்னு சொல்லி அவங்களையும் தடை பண்ணி வைக்கிறோம். ஸோ இவ்வளோ தூரம் நம்ம ஆக்ஷன் எடுக்கிறோம், எல்லாரும் எல்லாத்துக்கும் சொல்லிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் இந்த சம்பவம் நடந்தது வந்து கொஞ்சம் ரொம்ப மன வருத்தம் தான்.
சார் நீங்கள் எப்போ சார் பசு பீஸா ஃபோன் பண்ணாங்களே, நீங்கள் பண்ணலையா நீங்கள்?
சரிங்களா? ஸோ
அவர் சொல்றத கேளு. அப்புறம் அவர் சொல்லு கேட்டு அதுக்கப்புறம்
இதுக்கு பின்னாடி என்ன நடந்ததுன்னா, அதுக்கு பின்னாடி என்னன்னா மக்களும் வந்து என்ன சொன்னாங்கன்னா, நோடு இதெல்லாம் கொடுத்து தபால்லாம் கொடுத்து ஃபஸ்ட்டு வந்து உடனே அவங்கள வந்து வெளியில் எடுக்கிறதுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னாங்க.
பேசி முடிச்சோன்னே அவர்கிட்ட கேளு.
நம்ம வந்து எல்லாத்தையும் வந்து என்ன பண்ணிட்டோம், அன்றைக்கே இமிடியேட்டாக வந்து நம்ம ஹெட் ஆஃபீஸுக்கும் லெட்டர் அனுப்பியாச்சு. சரிங்களா? தபால் அனுப்பிட்டோம். இப்போ இன்றைக்கி கூட என்ன தகவல்னா, ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வந்து அவங்க ஒரு ஜாமீனுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. இன்றைக்கும் வந்து ஜாமீனுக்கு ஆக்சுவலாக இது பண்ணியிருக்காங்க, ட்ரை பண்ணியிருக்காங்க. வனத்துறை நம்மளோட வந்தவங்கெல்லாம் இருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட வந்து இது பண்ணி அவங்களும் வந்து கொஞ்சம் இது பண்ணுறாங்க, ஹெல்ப் பண்ணுறாங்க, கொஞ்சம் சார்பாக இது பண்ணுறாங்க. ஆனால் வந்து இன்றைக்கி வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கல, இன்றைக்கும் கிடைக்கல. ஆனால் இன்னும் ஒரு 2 நாளில் எல்லாம் முடிஞ்சிடும் அப்படின்றாங்க. 5 பேருக்குமே வந்து உண்டான ஜாமீன் வந்து இன்னும் ஒரு 2 நாளில் கிடைச்சிறதுக்கு உண்டான, ஏன்னா இது வந்து 2வது டைம் வந்து கிடைக்காம போயிருக்கு. ஸோ இன்னமும் கண்டிப்பாக கிடைச்சிரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்து உறுதிப்பட சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இப்போ இதை பொறுத்தளவுக்கு இப்போ நம்ம வந்து இதுக்கிடையில் அந்த பசுமை தீர்ப்பாயத்தோடது வந்து 31ஆம் தேதி கடைசியாக லாஸ்ட் ஹியரிங் வந்தது. அந்த ஹியரிங்கில் நாங்கள் இவ்வளோலாம் நடவடிக்கை எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்ல பின்னாடியும் நடவடிக்கைகள் வந்து அந்த டயத்தில் வந்து அன்றைக்கி ஸ்டார்டிங்கில் அவங்க சொல்லும்போது 300 ஆமை இறந்த இடத்துல இன்றைக்கி வந்து 1000 ஆமை இறந்துருக்கு. ஸோ அந்த 1000 ஆமை அப்போ இடைப்பட்ட இந்த இதில் வந்து இவ்வளோ நாளைக்குள்ளே இவ்வளோ ஆமைகள் திருப்பி எப்படி இறந்துச்சு, அப்போ நீங்கள் நடவடிக்கை எடுத்தால் அதில் என்ன யூஸ் அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் இது பண்ணி அடுத்து வந்து 7ஆம் தேதி மறுபடியும் வந்துருக்கு. 7ஆம் தேதி வந்து 7ஆம் தேதியில என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஆந்திரா கவர்மெண்ட்டையும் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, அவங்களுக்கு ஏதோ 2000 3000 ஆமை இறந்து போச்சு அப்படின்ட்டு இருக்காங்க. ஸோ அவங்களையும் வந்து உள்ளே சேர்த்து அவங்களும் வந்து ஆக்சுவலாக என்ன பண்ணுறாங்க, ஒரு ரெஸ்பாண்டண்டாக உள்ளே வந்து அவங்களும் ஆன்சர் பண்ணியிருக்காங்க போல. அவங்க கவர்மெண்ட்ல என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரிலாம் பிரச்சனை வந்துச்சுன்னா உடனே ரிஜிஸ்ட்ரேஷனை கேன்சல் பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரிலாம் ஏதோ சொல்லியிருப்பாங்க போல. ஸோ நம்ம வந்து இந்த மாதிரி நடவடிக்கைகள் எடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே அவங்க அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. வந்து கிரீன் ட்ரிபுனலில் இன்னும் வந்து மறுபடியும் 18ஆம் தேதி வரை ஒத்தி வச்சிருக்காங்க. 18ஆம் தேதி என்ன சொல்ல போகிறாங்கங்கிறது தெரியல. இதுக்கிடையில தான் நம்ம இந்த நடவடிக்கைகள்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இதை பொறுத்தளவுக்கு இதை வந்து கிரீன் ட்ரிபுனலில் வேற மாதிரி ஏதாட்டும் ஒரு இது வரக்கூடாது. நம்மளுடைய இது வந்து நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய ரொம்ப சிம்பிளான ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் என்னென்னா, நம்மளுக்கு வந்து திருவொற்றியூர்லேருந்து நம்மளுடைய என்னது திருவான்மியூர் வர அந்த கரை ஒதுங்குற ஆமைகளுக்கு நம்ம இடையூறு இல்லாமல் நம்மளுடைய தொழிலை வந்து 5 நாட்டிக்கல் மைலுக்கு மேலே பண்ணணும். ஸோ இதை வந்து நம்ம வந்து ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணிட்டாவே நம்மளுக்கு எந்த வித இடர்பாடுகளும் இருக்காது, எந்த வித பிரச்சனைகளும் இருக்காது. இதுதான் வந்து திருப்பி திருப்பி நம்ம துறை சார்பாகவும் கேட்டுக்கிட்டு இருக்கோம். இது எதுக்காகனா நம்மளுடைய தொழிலை வந்து கண்டினியூஸாக கொண்டு போகணும்.
இல்லை 4 மாதம் நிப்பாட்டுங்க, அந்த ஆமை வர்ற டைப் அந்த மாதிரி ஒரு இது வந்து வந்துடக்கூடாது, என்றைக்குமே வந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு இதுக்காகத்தான் நம்ம வந்து நடவடிக்கைகள் தொடர்ந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நம்மளுடைய அதனால நம்மளுடைய மீனவர்களுடைய ஒத்துழைப்பும் நம்மளுக்கு கண்டிப்பாக தேவை. இதை பொறுத்தளவுக்கு.
சார், ஏற்கனவே சொன்னாலும் 5 காட்டு மீன் மேல ஸ்டார்டிங்ல நீங்கள் சொல்ல வேண்டியதானே?
அண்ணா அண்ணா ஒரு தாராஜன் அண்ணா அண்ணா
ஒரு
ஸ்டார்டிங்ல நீங்கள் சொன்னீங்க கரையெல்லாம் இழுக்காதீங்க, மேலே
அண்ணா நீங்கள் ஃபஸ்ட்டு மீட்டிங் இல்லை ஃபஸ்ட்டு நம்ம மீட்டிங் அட்டன் பண்ணல அண்ணா.
மேலே போய் நீங்கள் சொல்ல வேண்டியதானே?
ஒரு செகண்ட், ஃபஸ்ட்டு மீட்டிங் அட்டன் பண்ணலண்ணா. மீட்டிங் அட்டன் பண்ணும்போது என்ன சொன்னாங்க? நடவடிக்கை பற்றி எதுவும் சொல்லவே இல்லை. அவங்க கைது நடவடிக்கை
இல்லை, ஏற்கனவே படல் பீஸா சொல்லிக்கிறாங்களா? கரை இழுக்காதீங்க, ஏற்கனவே சொல்ல வேண்டியதானே?
பற்றி எதுவுமே சொல்லலை. உங்க.